உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். இது கஷ்டமா இல்லைக்குவா? கஷ்டம். உன்னை ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தை காட்டு. கஷ்டமா இல்லைக்குவா? கஷ்டம் தானே. அப்போ ஆண்டவர் இப்படி சொல்கிறாரு, ஏப்பா நீ என்கிட்ட உண்மையிலே அன்பாக இருந்தால் என்னுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படி. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உம்முடைய கற்பனைகள் எல்லாம் ரொம்ப கடினமானவைகள் ஆண்டவரே, சாதாரணமாக எங்களால் கீழ்ப்படிய முடியாதவைகள் ஆண்டவரே, எங்களுடைய சொந்த பலத்தினால் அவற்றை செய்ய எங்களுக்கு ஆற்றல் இல்லை என்று சொன்னால், உடனே ஆண்டவர் அடுத்த வசனத்தை சொல்றார் பாருங்க, 16ஆம் வசனம். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.